இந்தியாவில் விற்கிற டாப் மோஸ்ட் லக்ஸரி பிராண்ட் கார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூரோப்பியன் காரை தான் சொல்லுவோம். வோல்க்ஸ்வேகன், ஆடி, BMW இந்த மாதிரி கார் எல்லாமே யூரோப்பியன் மார்க்கெட்லேருந்து தான் இந்தியாவுக்கு வந்து லக்ஸரி ப்ராடக்டாக இந்தியாவில் சேல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவிலிருந்து முதல் முறையாக ஒரு லக்ஸரி எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை, அதாவது மோட்டார் பைக்கை இந்தியாவிலிருந்து யூரோப் மார்க்கெட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே சூப்பரான சேல்ஸும் சூப்பரான வரவேற்பும் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது இந்த வண்டிக்கு மட்டும்தான் அந்த பெருமை சேரும். ஆமாங்க, நாம் இன்னைக்கு எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அல்ட்ரா வயலட் ஆட்டோமொபைலிட்டியை சேர்ந்த இந்த F77 அப்படிங்கிற ஒரு மாடல் இந்தியாவிலிருந்து யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு அங்கே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வண்டியோட டீட்டெயில்ஸு, அதோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, அதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த அல்ட்ரா வயலட் கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர்ல தான் இதோட ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. 2016லயே இதோட ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு கோலோட இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம தான் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லான ஒரு மோட்டார் பைக்கை, அதுவும் எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கை தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்த கம்பெனிக்கு ரொம்பவே சக்ஸஸாக இருந்ததில்லை. 2016லேருந்து அவங்க ஒரு நல்ல ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கை லான்ச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. அப்படி அவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலனா இந்த F77 என்கிற மாடல் உலக நாடுகள் எல்லாருக்குமே தேவைப்படுது. இதுல இருக்க பர்ஃபார்மன்ஸுக்கு மட்டும் இல்லாம அவங்க இந்த வண்டியில யூஸ் பண்ணிருக்க ஏஐயும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி இந்தியாவிலேயே, அதாவது உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் AI embedded ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் பைக்கா வந்திருக்குங்க. அப்படி ஏஐல இந்த வண்டியில என்ன ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதோட பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே AI மூலியமா கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இது மூலியமா பேட்டரியோட லைஃப் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார்ஜிங் டைமையும் இந்த AI மூலியமாகவே டிசைன் பண்ணியிருக்கனால சார்ஜிங் டைமையுமே இவங்க குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்க. இந்த AI வச்சு ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டத்தை 10 லெவல் ஆஃப் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டத்தை இதில் கொண்டு வந்திருக்காங்க AI use பண்ணி. அது மட்டும் இல்லாமல் 4 லெவல் ஆஃப் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டத்தையும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்க எங்கேயாவது விழ போனீங்க அப்படின்னா அந்த AI சிஸ்டமே உங்களை காப்பாற்றி விட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம AI மூலியமா தெஃப்ட் அலர்ட் கொடுக்குறாங்க. ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சு அப்படின்னா இமிடியேட்டா அதை ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி கொடுக்குறாங்க. மற்ற வண்டியில இருக்க மாதிரி மொபைல் கனெக்டிவிட்டி AI மூலியமா கொடுக்குறாங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டர் பண்றதுக்கும் இந்த AI மூலியமா கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி AI டெக்னாலஜியை இங்கே யூஸ் பண்ணி யூரோப்பில் எக்ஸ்போர்ட் பண்றதுனால இந்த வண்டியோட டிமாண்ட் வந்து யூரோப்பில் ரொம்பவே தேவையா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை யூஎஸ்க்கும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், யூஎஸ்லேயும் இதோட டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. யூரோப்பியன் கண்ட்ரில சேல் பண்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில லைசன்ஸ் எல்லாம் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும்.
பயங்கரமான டெஸ்ட்டெல்லாம் நம்ம பாஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட டெஸ்ட்டில் இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிருச்சுங்க. அப்படி பாஸ் ஆனனால தான் 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த வண்டியை ஓட்ட முடியும் அப்படிங்கிறதுனால இந்த வண்டியோட டிமாண்ட் இன்னமும் அதிகமாயிருக்குன்னே சொல்லலாங்க. சரி, நம்ம இதை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் இதோட டிசைனும் லுக்கு அதை பற்றி பார்ப்போம். இந்த வண்டியோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு F1 formula race bike இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பைக் டிசைனில் இந்த வண்டிக்கு கொண்டு வந்திருக்கனால இதோட லுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த வண்டியை நம்ம ஓட்டணும்னாலே நம்மளுக்கு ஒரு இப்போ R15 அப்படின்னா நமக்கு நிறைய பேத்துக்கு பிடிக்கும். ஒரு R15 அப்படின்னாலே அது ஒரு ஸ்டைலிஷாக அது ஒரு செக்டார் வண்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே சூப்பராக பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோட டிசைன்ஸ் எல்லாமே ஏரோடைனமிக்ஸில் பண்ணியிருக்கனால இதுவும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய வெரைட்டியான கலர்ஸ் வருது, கலர் வேரியன்ட் வருது. இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் நம்மளுக்கு 30 கிலோவாட் பீக் பவர் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 40 HP power கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 40 HP motor வச்சு யூஸ் பண்ணால் என்ன பவர் இருக்குமோ அந்த பவரை இந்த வண்டிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 100 நேனோமீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இதோட ஆக்சலரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 0 to 60 கிலோமீட்டரை ஜஸ்ட் ஒரு 2.8 செகண்ட்ஸ்லேயே இது கிராஸ் பண்ணுதுங்க. அப்புறம் 0லேருந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடை 7.7 செகண்ட்லேயே நம்மளுக்கு கிராஸ் பண்ணுதுங்க. இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா 155 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் டாப் ஸ்பீடில் போக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ரேஞ்ச் தான் இதில் ஹைலைட்டுங்க. 350 கிலோமீட்டர் பர் சார்ஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 3 மோட்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று கிளைடு, காம்பேக்ட், பேலஸ்டிக் அப்படின்னு 3 ரைடிங் மோடை கொடுக்குறாங்க. நீங்கள் கிளைடு மோடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 250 கிலோமீட்டர் வரையும் ரேஞ்ச் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. காம்பேக்ட் மோடு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் பேலிஸ்டிக் மோடை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 150 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும். ஆனால் அதோட பவர் வந்து ரொம்பவே சூப்பரான பவராக ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்கள் ஒரு ஃபார்முலா ரேசிங் பைக்கவே இது மூலியமா வச்சு போட்டி போட்டுக்க முடியும்னு சொல்கிறாங்க. எல்லா வண்டியிலையும் கொடுக்குற மாதிரி இதுலேயும் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டமை நார்மலாக கொடுக்காம 10 லெவல்ஸ் ஆஃப் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டமை கொடுக்குறாங்க AI technology use பண்ணி. இது மூலியமா உங்களுக்கு பேட்டரி எல்லாமே சீக்கிரமாக தீராமையும் உங்களுக்கு ரீஜெனரேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஆக்சிலேட்டர் எப்போல்லாம் கொடுக்கறத நிறுத்துறீங்களோ அந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு ரீஜெனரேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். அந்த எனர்ஜி எல்லாமே திரும்ப அது பேட்டரிக்கு போய் ஸ்டோர் ஆகும். இது எல்லாமே AI technology use பண்ணியிருக்கனால உங்களுக்கு பேட்டரி லைஃப் வந்து சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடாலாம் கொடுக்காம ஜஸ்ட் ஒரு 5 இன்ச் டிஸ்பிளேலேயே என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்க மாதிரி டிஸ்பிளேவை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் நிறைய நிறைய ஃபியூச்சர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. இதோட ஓஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே தனியாக ஒரு ஓஎஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர்லாம் ரன் ஆகிற மாதிரி இவங்களே ஒரு ஓஎஸை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட பேட்டரி பற்றி பார்த்தோம் அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பேட்டரியை யூஸ் பண்ணியிருக்காங்க. டெஸ்லா கார்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பேட்டரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அலுமினியம் பேட்டரியை இதுலேயும் லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அலுமினியம் கோட் பண்ணியிருக்க லித்தியம் அயன் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டரியில் இந்த விஷயத்த நம்ம சொல்லியே ஆகணுங்க. இதனால தான் இந்த யூரோப்பியன் மார்க்கெட்டுக்காகட்டும் எந்த உலக நாட்டுக்கும் இந்த வண்டி தாங்கும் அப்படின்னு அடித்து சொல்கிறது இந்த பேட்டரியோட சேஃப்டி சிஸ்டத்தை தான் சொல்லணுங்க. இந்த பேட்டரியில் 5 லெவல்ஸ் ஆஃப் சேஃப்டி செட்டிங்ஸை வச்சுருக்காங்க. அதாவது mechanical safety, thermal safety, electrical safety, electronic safety and software safety. இந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் சேஃப்டி சிஸ்டத்தை இந்த பேட்டரியில் இன்க்ளூட் பண்ணியிருக்கனால எப்படி என்ன ஆனாலுமே இந்த பேட்டரியோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி எதுவுமே ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் என்னவோ இந்த வண்டிக்கு மட்டும் 8 லட்சம் கிலோமீட்டர் வேரண்டி கொடுக்குறாங்க. 8 லட்சம் கிலோமீட்டர் நம்ம ஒரு கார்லேயே நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த வண்டிக்கு 8 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதோட சார்ஜிங் பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கார் சார்ஜிங்க்கு ஏற்ற மாதிரி இதுலேயும் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வண்டி யூனிவர்சலாக சேல் பண்ணணுங்கிற பிளான்ல இருக்கனால ஒரு நார்மலாக ஒரு கார் சார்ஜர்லையும் இது சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களோட வண்டியோட 20லேருந்து 80% சார்ஜை ஜஸ்ட் ஒரு 45 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ணிக்கலாம் சார்ஜிங் ஸ்டேஷன் மூலியமா சார்ஜ் பண்ணும்போது. இதில் டிசியோட சார்ஜிங் ஸ்டேஷனும் நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஏசியோட சார்ஜிங் ஸ்டேஷன் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்க முடியும் இந்த வண்டியில். இதுலேயே நீங்கள் ஸ்டாண்டர்டான ஒரு சார்ஜிங் அவுட்புட்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா 20லேருந்து 80% சார்ஜை ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ்லேயே இந்த வண்டி சார்ஜ் ஆகிடும் சொல்கிறாங்க. சின்ன சின்ன வண்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலாக சின்ன பேட்டரி பேக் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுலேயே சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் ஆகுது, 8 ஹவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் போடுற சார்ஜர்லேயே ஒரு 20லேருந்து 80% வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ்லேயே சார்ஜ் ஆயிருதுங்க. இதுதான் இந்த வண்டியோட ஒரு அட்வான்ஸ் ஃபியூச்சர், அதாவது AI டெக்னாலஜியில் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு உண்டான ஒரு ரிசல்ட்னே சொல்ல முடியுங்க. இதில் பர்மனன்ட் டிசி மோட்டார் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பர்மனன்ட் ஏசி மோட்டாரை யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம பேட்டரியிலிருந்து டிசியை ஏசியாக கன்வெர்ட் பண்ணி ஏசி மோட்டராக யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு பவராக ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இதில் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே லைன் பை ஒயர் அப்படிங்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஃப்ரேம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா steel trellis with aluminium back ஹெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒரு ரேசிங் பைக்குக்கு என்னென்ன ஃப்ரேமிங் ஒர்க்கு, என்னென்ன சஸ்பென்ஷன் வேணுமோ அது எல்லாமே இதுலையும் கொடுத்து ஒரு கம்ப்ளீட் ரேசிங் பைக்கவே இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வேகம் போதே இதில் நார்மலான பிரேக்கிங் சிஸ்டம்லாம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு இவங்க ஹைட்ராலிக் பிரேக்கிங் சிஸ்டமாக கொண்டு வந்திருக்காங்க. ஹைட்ராலிக் பிரேக்கிங் சிஸ்டம் வச்சு டூயல் சேனல் போஷோட ஒரு பிரேக்கிங் சிஸ்டமை இதில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால பிரேக்கிங் சைடும் இவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதில் கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே ஒரு இன்டெகிரேட்டடான ஒரு இசிம் கொடுக்குறாங்க. அதனால ஓஎஸ் அப்டேட்டு, நமக்கு லைவாக மேப் பார்க்குறது எல்லாமே நம்ம இதில் பண்ணிக்க முடியும். இது இல்லாமல் இதில் ஒய்ஃபை இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, ஜிபிஎஸ் இருக்குது. இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கனால நம்மளுக்கு ஆல் இன் ஒன் கவர் ஆகுற மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம கைக்கு கிடைக்கும். இவ்வளவு டெக்னாலஜி, இவ்வளவு ஃபியூச்சர்ஸ்லாம் கொடுக்குற இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த வண்டியை நான் யூரோப்பில் 9 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது யூரோப்பியன் மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 யூரோ டாலர் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட இந்தியன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குதுங்க இந்த வண்டியோட ப்ரைஸு. இந்த கம்பெனியில் இந்த வண்டியும் இல்லாமல் இவங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட புக்கிங் ஸ்டார்ட் பண்ணதையுமே அது எல்லாமே புக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த வண்டி பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.